வாசக நண்பர்கள், தோழர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் ஒரு ரொம்ப விறுவிறுப்பான, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நூல் வகை, அதாவது ஜான்ரா பற்றி பேச போகிறேன். அதே மாதிரி அந்த ஜான்ரால ஒரு 5 நூல் பரிந்துரை மற்றும் அறிமுகம் உங்களுக்கு செஞ்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஜான்ரா வந்து பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அதுவும் தமிழ் வாசகர்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஜான்ரா இது. எதை பற்றி பேசுகிறேன்னா, கிரைம், குற்றங்கள் பற்றி எழுதப்பட்ட நூல்கள். நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுல நம்ம வாசிப்பு அனுபவம் வந்து ஒரு தொடர்ச்சியாக வந்ததுக்கான காரணம் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் இன்னும் கிடைச்சு கொண்டிருக்கிற இந்த பாக்கெட் நாவல், கிரைம் நாவல் என்று சொல்லப்படுற அந்த நூல்கள் நிறைய பேர் படிச்சிருப்போம். அது வந்து ரொம்ப ரெடிலி ஆக்சசிபிளாகவும் சீப்பாகவும் இருந்தது. ஸோ சுபாவையும் ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், அப்புறம் வந்து சுஜாதா கூட சில அந்த ஜான்ரால எழுதியிருக்காரு. அதை படிக்காதவங்களே இருக்க முடியாது இந்த தொடர்ச்சியான பயணத்தில். அதை படித்து ரொம்ப பிடித்தமான ஒரு காலம் இருந்தது. ஆனால் வயசு கூட கூட வந்து அது அவ்வளோவா ஒரு அப்பீல் இல்லை அது மேலே. ஏன்னா வந்து பிளாட் வந்து ரொம்ப ப்ரிடிக்டபிளாகவும் ரெப்படிட்டிவாகவும் இருந்ததாக நான் உணர்ந்தேன். அதனால் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிஃப்ட் ஆகி அதை படிக்கிறது ரொம்ப கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண ஒரு காலகட்டத்தில் தான் இந்த நான் இப்போ பேச போகிற அந்த ஜான்ரா எனக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, புனைவிலி, நான் ஃபிக்ஷன் கிரைம் நூல்கள். நிறைய பேர் வந்து நான் ஃபிக்ஷன்னாலே வந்து ரொம்ப போர் அடிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நான் இன்னைக்கு சொல்ல போகிற அந்த 5 நூல்கள் வந்து ஃபிக்ஷன் நூலை விட நீங்கள் கீழேயே வைக்க முடியாத அளவுக்கு படிக்க வாசிக்க முடிகிற ஒரு 5 நூல்கள். இந்த நூலை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறதுனால நான் வந்து இந்த புது ஜான்ராவை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தம் 5 நூல். இந்த 5 நூல்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கிற ரொம்ப கம்ப்ளீட்டான பிளாட்டை நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு அந்த நீங்கள் படிக்கும் பொழுது அந்த சுவாரஸ்யம் போயிடும். ஸோ அதனால் ஒரு மேலோட்டமான ஒரு அறிமுகம், Introduction மட்டும் கொடுத்துட்டு சில மற்ற டீட்டெயில்ஸ் மட்டும் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் ஸ்பாயில் பண்ண விரும்பலை நீங்கள் வாசிக்கிற அனுபவத்தை. ஸோ அந்த வரிசையில் முதல் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, In Cold Blood, Truman Capote. இந்த ஜான்ராவை தொடங்கினவரே இவருன்னு சில பேர் சொல்லுவாங்க. எப்படின்னா, இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம், குற்றங்களை வந்து ஒரு நான் ஃபிக்ஷன் பாயிண்ட்ல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை வாசிக்கிறவங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதுறதுல இது வந்து நம்பர் 1 புக் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு திரைப்படமாக கூட வந்திருக்கு. இது 1959 கான்சாஸ் மாகாணத்தில், அமெரிக்காவில் கான்சாஸ் மாகாணத்தில் நடந்த ஒரு 4 ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் கொலை செய்யப்படுறத அது யார் கொலை செஞ்சாங்க, அவங்கள எப்படி அரெஸ்ட் பண்ணுறாங்க, என்ன நடந்ததுன்றதை வந்து டீட்டெயில் எழுதுன ஒரு investigative journalist true crime book. So இந்த புக்கு கிடைச்சா கண்டிப்பாக படிங்க. இதுதான் என்னோட நம்பர் 1 சஜஷன். அடுத்த புக் வந்து ஈக்குவல்லி எனக்கு பல இரவுகளில் வந்து தூக்கம் இல்லாமல் ஆக்கின ஒரு நூல் அப்படின்னு சொன்னால் அது வந்து இந்த நூல் தான், I'll be gone in the dark. இதில் எழுதினவங்க வந்து இப்போ உயிரோட இல்லை, மிஷல் மெக்னமாரா. இந்த நூலை ஆரம்பித்து முடிக்கிற தருவாயில் அவங்க வந்து எதிர்பாராத விதமாக இறந்துட்டாங்க. ஸோ அவங்க எழுதினவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்டோ இல்லை வந்து ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட் பேக்ரவுண்ட் இருக்கிற பெண்மணி இல்லை. அவங்க வந்து இது எதை பற்றி முதல்ல வந்து இதை எதை பற்றி பேசுதுன்னா, கோல்டன் ஸ்டேட் கில்லர் அப்படின்ற ஒரு சீரியல் கில்லர். அந்த சீரியல் கில்லரோட கதை தொடக்கம் வந்து 70களில் ஆரம்பிச்சாது. இப்போ 2017 தான் அது முடிஞ்சுது. ஸோ அந்த கில்லரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான எப்படி கண்டுபிடிக்க முடியாமல் போச்சு பல வருடங்களாக, அப்புறம் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதுன இந்த நூல். ரொம்ப ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுறேன் இந்த புக்கை. உங்களுக்கு ட்ரூ கிரைம் ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த நூல் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். இதுக்கு மேலே நான் நிறைய டீட்டெயில் சொல்லலை. கோல்டன் ஸ்டேட் கில்லருங்கிற ஒரு சீரியல் கில்லரை கண்டுபிடிக்கிற அந்த ஹோல் ப்ராசஸ், அந்த நடந்த குற்றங்கள் எப்படி நடந்தது, என்னென்ன தடயங்கள் கிடைச்சிது, அதை எப்படி வந்து மிஸ் பண்ணாங்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத, அப்புறம் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்னால எப்படி அதில் பிரேக் த்ரூ வந்தது அப்படிங்கிறத பற்றி பேசுகிற இந்த நூல். மூணாவது நூல் வந்து the devil in the white city, Erik Larson. ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நூல். இதுவுமே திருப்பியும் சீரியல் கில்லர் பற்றின ஒரு நூல் தான். ஆனால் நடக்கிற காலகட்டம் வந்து 1893வது வருஷம் சிக்காகோ நகரத்தில், இலினாய் மாகாணத்தில் இருக்கிற சிக்காகோ நகரத்தில் அமெரிக்காவில் உலக ஃபேர் பொருட்காட்சி நடக்குது. அந்த காலகட்டத்தில் ஒரு HH Holmes அப்படிங்கிற ஒரு நபர் வந்து எப்படி கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை சீரியல் கில்லிங் பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி எழுதப்பட்ட ஒரு நூல். ஆனால் இந்த நூலில் வந்து இன்னொரு பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த கொலைகாரனோட கதையை சொல்லிக்கிட்டே வரும்பொழுதே சிக்காகோ நகரத்தினுடைய வரலாறையும் சேர்த்து சொல்லுவார் அதில். ஸோ அது எப்படி வந்து உருவாச்சு, அதில் என்னென்ன பெரிய அந்த நகரம் வந்து தீயிலே அழிஞ்சு போயிருக்கு ஃபுல்லாகவே, சிக்காகோ, the great Chicago ஃபயர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் அடங்கின இந்த நூல் வந்து இதுவுமே நான் ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். Devil in the White City by Erik Larson. இந்த நூலை பற்றி பேசினாலே இல்லை பேசினாலோ இல்லை இந்த சப்ஜெக்டை பற்றி பேசினாலும் என் மனசு ரொம்ப கனமாயிரும்.
அது நீங்கள் பல பேர் இந்த நிகழ்வை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. 1998வது வருஷம் இங்கே கொலராடோ மாகாணத்தில் அமெரிக்காவில் கொலம்பைன் அப்படிங்கிற ஒரு ஹை ஸ்கூலில் 2 +2 மாணவர்கள் வந்து பல பேரை சுட்டு கொன்று உள்ள நடந்த ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வு. ஸோ அதை பற்றி ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் இன்வெஸ்டிகேட் பண்ணி எழுதின இந்த நூல் தான் கொலம்பைன். அமெரிக்காவில் வந்து துப்பாக்கி கலாச்சாரம் எப்படி ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்குன்றத, அதனால் வந்து என்ன இன்னும் அதுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் இருக்குது இங்கேயும். ஆனாலும் தொடர்ந்து இந்த மாதிரியான கொலைகள் பள்ளிக்கூடங்களில் நடக்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அந்த கொலம்பைனில் வந்து 15 பேர் இறந்து போயிடுறாங்க, கிட்டத்தட்ட 24 பேர் ரொம்ப காயமடைஞ்சிடுறாங்க. இது வந்து உலகத்தையே, அதுவும் அமெரிக்காவையும் உலகத்தையுமே உலுக்குன ஒரு சம்பவம் அந்த காலகட்டத்தில் 1999. அந்த சம்பவத்தை பற்றி ரொம்ப மேலோட்டமாக தெரிஞ்சவங்களும் ஒன்றுமே தெரியாதவங்களும் இதை படிச்சீங்கன்னா இதில் ரொம்ப டீட்டெயில்டாக அதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணி எழுதியிருப்பாங்க. ஸோ கொலம்பைன் இந்த நூல்கள் எல்லாத்தோட லிங்க்கும் நான் கீழே போடுறேன். அப்புறம் அவங்களுக்கு எதாவது ஆத்தர் யார் என்னன்னு தெரியும். அப்புறம் இந்த வரிசையிலேயே கடைசியான நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் இன்னொரு சீரியல் கில்லர் பற்றி எழுதப்பட்ட நூல் தான், American Predator. Maureen Callahan எழுதின இந்த நூல் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி I'll be gone in the dark அதே மாதிரியான ஒரு செட்டப் தான் இதுவும். இதுவுமே வந்து எப்படி அந்த சீரியல் கில்லரை வந்து பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப விறுவிறுப்பாக எழுதுகிற ஒரு நூல். ஸோ இந்த 5 நூலும் வந்து என்னை வந்து திருப்பி திருப்பி ட்ரூ கிரைம் தேடி படிக்க வச்ச ஒரு 5 நூல்கள். இன்னும் நிறைய பரிந்துரைகள் இருக்குது எனக்கு வேணும். நிறைய பேர் இதை விரும்புனீங்கன்னா நான் இன்னொரு செகண்ட் பார்ட்டு கூட இது நான் போடுறேன். ஓகே, அப்புறம் வந்து நம்ம தமிழுக்கு வந்துடுவோம். தமிழில் வந்து இதே மாதிரி நூல்கள் வந்திருக்கு. சமீப காலத்தில் தான் அது நிறைய வர ஆரம்பிச்சு. இந்த ஜான்ரா தமிழில் வர ஆரம்பிச்சது மேபி இந்த லாஸ்ட் 10 வருஷத்துலேயோ 15 வருஷத்துல தான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு ஜான்ரா இருக்கு அப்படிங்கிறத தமிழர்களுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கார்ட்டூனிஸ்ட் மதன் தான். ஸோ இந்த நூல் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, மனிதனுக்குள்ளே ஒரு மிருகம். ஸோ இது வந்து நிறைய சீரியல் கில்லர்களை பற்றியும் அவர் எழுதின இந்த நூல் ஃபர்ஸ்ட்டு. இதுதான் நான் ரொம்ப முன்னாடி இந்தியாவில் இருக்கும்போதே நான் படித்த இந்த ஒரு நூல். அப்புறம் சமீப காலத்தில் நிறைய இந்த கான்ட்ரவர்ஷியலான நிறைய நிகழ்வுகளை வச்சு நிறைய நூல்கள் வந்ததில் எனக்கு நான் கைவசம் வச்சிருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன். எனக்கு இந்த 3 நூல்கள் தான் இருக்குது. நான் இதுக்கு மேலே படிச்சிருக்கேன், ஆனால் என்கிட்ட அந்த நூல்கள் இல்லை. இது வந்து இந்த ராஜீவ் கொலை வழக்கு அப்படிங்கிற இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் புக்குமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி அந்த அசாசினேஷன் நடந்தது, அதை எப்படி வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு ரொம்ப நல்லா எழுதியிருந்தாரு. இந்த நூல் வந்து ட்ரூ கிரைம் கேட்டகரியில் நான் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது வந்து இந்த சோளகர் தொட்டி.
இந்த சோளகர் தொட்டி வந்து ரொம்ப மனதை பாதித்த ஒரு நூல். இதை வந்து நீங்கள் கிடைச்சதுங்கன்னா கண்டிப்பாக படித்து பாருங்கள். கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் வீரப்பனை கண்டுபிடிக்கும் பொழுது செஞ்ச அட்ராசிட்டிஸ் பற்றி எழுதின ஒரு நூல். ரொம்ப இதுவுமே ரொம்ப நல்லா எழுதப்பட்டது. அதே நேரத்தில் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட்டும் கூட. எனக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு நூல். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச தமிழ் நூல்களில் ட்ரூ கிரைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொன்னது தான். உங்களுக்கு கிட்ட ஏதாவது பரிந்துரை இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தமிழில் கண்டிப்பாக படிக்க வேண்டிய நான் ஃபிக்ஷன் புனைவிலி ட்ரூ கிரைம் நூல்கள். ஸோ இந்த 5 சஜஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரைம் ஜான்ரா லவர்ஸ் வந்து இந்த 5 நூல்களை கண்டிப்பாக படிக்கணும். இந்த பரிந்துரை வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.